இதிலிருந்து சரியாக 22 வருடத்திற்கு முன்னால் இந்த நாட்டினுடைய பாரம்பரிய சின்னங்களில் ஒன்றான பாபர் மஸ்ஜித் என்ற இஸ்லாமியர்களின் வழிபாட்டு தலம் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. நமக்கெல்லாம் தெரியும். அப்படி தரைமட்டமாட்டதற்கு பிறகு பல்வேறு விதமான வழக்குகள் நீதிமன்றங்களிலே தொடுக்கப்பட்டாலும் பொதுவாகவே இந்த மண்ணில் முஸ்லிம்கள் வஞ்சிக்கப்படும் சமுதாயமாகத்தான் தொடர்ச்சியாக சில ஆண்டுகள் வந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பிட்ட இந்த முஸ்லிம் சமூகத்தின் மீது பல்வேறு விதமான வெறுப்பு பிரச்சாரங்கள் செய்யப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. முஸ்லீம்கள், சிறுபான்மையினர்கள், குறிப்பாக அதில் முஸ்லிம்கள் ஒரு கட்டம் கட்டப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு அநீதி இழைக்கக்கூடிய செயல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது இந்த மண்ணில். அதிலும் குறிப்பாக கடந்த 6 வருடங்களாக இந்த வழக்கினுடைய தீர்ப்பு இடிக்கப்பட்டது. அந்த இடம் யாருக்கு சொந்தம், எப்படி வந்தது என்றெல்லாம் ஒரு வருடத்திற்கு முன்னால் இப்பொழுது பார்லிமெண்டினுடைய உறுப்பினராகவும் அப்பொழுது தலைமை நீதிபதியாகவும் இருந்த ரஞ்சன் கோகாயினுடைய அந்த அமர்வு என்ன சொன்னது என்று நமக்கு தெரியும். அதற்கடுத்து அந்த அமர்வே சொன்னது, இந்த கட்டிடத்தை, இந்த ஆலயத்தை இடித்தது மாபாதக செயல், மிகப்பெரிய குற்றம், நிச்சயமாக அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று ரஞ்சன் கோகாய் தலைமை நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்று இப்பொழுது அங்கே மத்தியிலே பார்லிமெண்டினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடியவர் சொன்னார். அவருடைய அந்த ஆணையம் சொன்னது. ஆனால் 2 நாட்களுக்கு முன்னால் வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு என்ன ஆனது? சுமார் 48 நபர்கள், அதிலே இறந்து போனவர்களை கழித்தால் உயிரோடு இருக்கக்கூடியவர்கள் 32 பேர், எல்லாரும் மொத்தமா விடுதலை. இவர்கள் மீது குற்றம் நிரூபிக்கப்படுவதற்கு தகுந்த ஆதாரங்கள் இல்லை. எனவே எல்லோருக்கும் விடுதலை. அன்பர்களை, நாம் கவனிக்க வேண்டும், அந்த கட்டிடம், அந்த ஆலயம் இடிக்கப்படவில்லை என்று நீதிபதிகள் சொல்கிறார்கள். தானாக இடிந்து விழுந்திருக்கும் போல் தெரிகிறது. திட்டம் தீட்டப்பட்டு வந்த கூட்டம் அல்ல என்று சொல்கிறார்கள். யதார்த்தமாக 1.5 லட்சம் நபர்கள் சேர்ந்திருக்கார் போல் தெரிகிறது. ஏறத்தாழ அந்த ஆலயத்திற்கு மேலே ஏறி நின்று கடப்பாறைகளையும் பெரும் பெரும் ஆயுதங்களையும் வைத்திருந்தவர்கள் எல்லாம் சமூக விரோதிகள் என்று நீதிமன்றம் சொல்கிறது. அங்கே இருந்த தலைவர்கள் எல்லாம் எதற்கு போனார்கள்? இடிப்பதற்கு போனார்களா? நீதிமன்றம் சொல்கிறது இல்லை, அந்த சமூக விரோதிகளை தடுப்பதற்கு போனார்கள். அந்த செயலை செய்யக்கூடிய அந்த விரோதிகளை, சமூக விரோதிகளை தடுப்பதற்கு போனார்கள். கையிலே கடுமையான வலுவான ஆயுதங்களை ஏன் வைத்திருந்தார்கள்? இடிந்து விழுந்தால் அந்த கட்டிடத்தை முட்டுக் கொடுக்கலாம் என்பதற்காக வேண்டி வைத்திருந்தார்கள். அன்பர்களே, ஒரு நீதிமன்றம், அதிலும் குறிப்பாக இந்த நாட்டினுடைய அடிமட்ட ஒரு சாதா குடிமகனினுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கை, சிபிஐ, சென்ட்ரல் பியூரோ இன்வெஸ்டிகேஷன் என்று சொல்லக்கூடிய தேசிய புலனாய்வுத்துறை, இந்த சிபிஐ நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு தான் இது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படி என்றால் 1.5 லட்சம் கரசேவர்கள் ஏன் அங்கே கூடினார்கள்? எப்படி வலுவான ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு அங்கே வந்தார்கள்? அதற்கு முன்னால் சரியாக 2 வருடத்திற்கு முன்பு 1990களிலே அன்றைய சமயத்தில் அந்த குறிப்பிட்ட பாரதிய ஜனதா கட்சி என்ற கட்சியிலே கோலோச்சி கொண்டிருந்த LK Advani ஏன் ரத யாத்திரை போனார்? அங்கே யூபியிலே அந்த சமயத்திலே ஆட்சியில் இருந்த பிரதமராக இருந்த கல்யாண் சிங் ஏன் அந்த கட்டிடத்தை, அந்த ஆலயத்தை இடிப்பதற்கு உத்தரவு கொடுத்தார் என்ற கேள்வி எல்லாம் எழுந்து நிற்கிறது, நீதிமன்றத்தை நோக்கி எழுந்து நிற்கிறது. இதற்கெல்லாம் பதில் இல்லவே இல்லை. நான் எனவேதான் ஆரம்பத்தில் சொன்னேன், சிபிஐ லக்னோவினுடைய இந்த நீதிமன்றம் கொடுத்திருக்க தீர்ப்புக்கும் ஒரு வருடத்திற்கு முன்னால் அந்த இடம் யாருக்குரியது என்பது குறித்து ரஞ்சன் கோகாயினுடைய தலைமையிலே அந்த அமர்வு கொடுத்த தீர்ப்புக்கும் நேரடி முரண் இருக்கிறது. இடித்தவர்கள் குற்றவாளிகள், அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று தலைமை நீதிபதியினுடைய அமர்வு சொல்லியிருக்கிறது. லக்னோவினுடைய இந்த சிபிஐ நீதிமன்றம் சொல்கிறது அவர்கள் எல்லாம் இடிக்கவில்லை. பிறகு யார் இடித்தது? தானாக வந்து விழுந்ததா? 1992 டிசம்பர் 6 இடிக்கப்படுகிறது. அதே டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி ஒரு கமிஷன் அமைக்கப்படுகிறது. லெபரான் கமிஷன் என்று அதற்கு பெயர். ஹைதராபாத்தினுடைய உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்தவர் MS Liberan. அவருடைய தலைமையிலே அன்றைய நரசிம்மராவனுடைய அந்த ஆட்சி உள்துறை அமைச்சகத்தினடுத்து ஒரு ஆணையம் அமைக்கப்படுகிறது. யார் குற்றவாளிகள் கண்டுபிடியுங்கள், இதனுடைய பின்னணி என்ன, யார் யாருக்கெல்லாம் இந்த இடிப்பிலே தொடர்பு இருக்கிறது, சம்பந்தம் இருக்கிறது, எல்லாத்தையும் டீட்டெயிலாக எடுத்துட்டு வாங்க என்று ஹைதராபாத்தினுடைய உயர் நீதிமன்றத்தின் நீதிபதி MS லிபரானின் தலைமையில் ஒரு கமிஷன் அமைக்கப்படுகிறது. லிபரான் கமிஷன் சுமார் ஏறத்தாழ ஒரு 17 வருடத்திற்கு பிறகு, 2009 அறிக்கை தாக்கல் செய்கிறார்கள். அந்த நீதிபதியின் தலைமையிலே பாபர் மஸ்ஜிதின் இடிப்பு வழக்கிலே என்ன நாங்கள் இத்தனை நாள் இத்தனை வருடங்கள் ஆய்வு செய்திருக்கிறோம் என்று தாக்கல் செய்கிறார்கள். மூன்றே பாயிண்டை மட்டும் நான் சொல்கிறேன். முதல் பாயிண்ட், MS Liberan நீதிபதி சொல்கிறார், அந்த ஆணையம் சொல்கிறது, பாபர் மஸ்ஜிதினுடைய இடிப்பிலே RSS, BJP, VHP, Bajrang Dal போன்ற அமைப்பின் தலைவர்களுக்கு பெரும் பங்கு இருக்கிறது. இது என்னுடைய வார்த்தை அல்ல. உயர் நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்து இந்த பாபர் மஸ்ஜிதினுடைய வழக்கில் முக்கிய பொறுப்பெடுத்து அதை கையாண்ட லிபரான் என்ற நீதிபதியினுடைய வாக்குமூலம் தொடர்பு இருக்கிறது. 2, VP Kalyan Singh தான் யூபியினுடைய முதல்வராக இருந்த கல்யாண் சிங் தான் அதை இடிப்பதற்கு உத்தரவு கொடுத்தார் என்றும் அந்த அறிக்கை சொல்கிறது. மூன்றாவது, இதிலே பெருங்கொண்ட தலைவர்கள் அத்வானி உட்பட, மறைந்து போன வாஜ்பாய் உட்பட, அசோக் சிங்ஹால் உட்பட பெரும் பெரும் தலைவர்கள் 68 நபர்களுக்கு இதிலே நேரடியான தொடர்பு இருக்கிறது. இவர்களுடைய தூண்டுதலில் தான், இவர்களுடைய வெறுப்பு பேச்சில் தான், இவர்களுடைய கடுமையான அந்த செயல்பாடுகள் மூலமாகத்தான் கரசேவகர்கள் பாபர் மசூதி என்ற இஸ்லாமியர்களின் வழிபாட்டுத்தலமாக இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசலை இடித்தார்கள் என்று 2009 MS Liberan என்ற அந்த நீதிபதி தன்னுடைய ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்கிறார். நான் கேட்கிறேன், இப்பொழுது சிபிஐ நீதிமன்றம் குற்றவாளிகளின் மீது வலுவான ஆதாரம் இல்லை என்று சொல்லக்கூடிய நிலையில் இருக்கிற பொழுது லெபரான் கமிஷனுடைய அறிக்கையை எங்கே தூக்கி போடுவது? அவர் கொடுத்த அந்த அந்த குழு, அந்த நீதிபதிகளுடைய குழு கொடுத்த அந்த அறிக்கையை என்னவென்று சொல்வது? அதுவெல்லாம் ஆதாரமாக தெரியவில்லையா? அன்பிற்குரியவர்களே, இது போன்றுண்டான போக்கு தொடர்ச்சியாக போய்கொண்டே இருக்கிறது. நீதிமன்றத்தினுடைய செயல்பாடுகள் எல்லாம் சராசரி ஒரு இந்திய குடிமகனுடைய உள்ளத்திலே கடுமையான சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது. நீதிமன்றம் யாருக்கும் சார்பட்டு நிற்க வேண்டும். ஆட்சி மாறிக்கொண்டே இருக்கும், யாரும் வரலாம் ஆட்சிக்கு. இப்பொழுது இவர்கள் என்றால் நாளைக்கு இவர்களை விட வேறு யாராவது ஒருவர், ஆட்சிகள் மாறலாம். ஆனால் இந்த அரசினுடைய நிர்வாகமாக இருக்கக்கூடிய அந்த அமைப்பு மாறிவிடக்கூடாது. ஆனால் இந்த 6 ஆண்டு காலமாக அந்த அமைப்பு ஒவ்வொன்றாக குலைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது, ஒவ்வொன்றாக நிர்மூலமாக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. அதன் நீட்சி தான், அதனுடைய ஒரு பங்குதான் பாபர் மஸ்ஜிதினுடைய இந்த இடிப்பிலே யாருக்கும் குற்றமில்லை, எல்லோரையும் விடுதலை செய்கிறோம் என்று சொன்ன விஷயம். அன்பர்களே, குற்றவாளிகள் எல்லாம் தொடர்ச்சியாக இந்த 6 ஆண்டுகள் விடுதலை கொடுக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். 2007 அக்டோபர் 11 அஜ்மீர் தர்காவிலே ஒரு பெரிய குண்டுவெடிப்பு நடந்தது. அதற்கு முக்கிய குற்றவாளியாக இருந்தவர் அசிமானந்தா என்று சொல்லக்கூடிய நபர். இவர் 2017 விடுதலை செய்யப்படுகிறார். அவரே 2010, 2012, 14களில் கேரவான் என்ற இதழுக்கும் அதுபோன்று டிஸ் ஹசாரி என்று சொல்லக்கூடிய டெல்லியிலே இருக்கக்கூடிய நீதிமன்றத்திலும் சொந்தமாக வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அப்ரூவராக மாறியிருக்கிறார். நான் எத்தனை இடத்திலே கொண்டு வைத்தேன், என்னென்ன இடங்களில் எல்லாம் என் மூலம் சேதம் ஏற்பட்டது, இதற்கெல்லாம் யார் காரணம், பின்னணி என்னை இயக்கியது, என் போன்று நபர்களை உருவாக்கியது யார், எல்லாம் நாக்பூரின் தலைமையகத்திலிருந்து வந்த உத்தரவு தான். அந்த உத்தரவுகளை ஏற்றுதான் நாங்கள் எல்லா விஷயங்களையும் செய்தோம் என்று அசிமானந்தா என்று சொல்லக்கூடிய அந்த நபர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தார் நீதிமன்றங்களில். இது கேரவான் என்ற இதழிலே பத்திரிகை ரிப்போர்ட்டாகவே வந்தது. ஆனால் அவர்தான் குற்றமற்றவர், இவருக்கும் இந்த அஜ்மீரினுடைய குண்டுவெடிப்புக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்று 2017 விடுவிக்கப்படுகிறார். அதே போன்று சமீபத்தில் இப்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த அரசினுடைய பார்லிமெண்டினுடைய உறுப்பினராகவும் ஒரு முக்கிய பொறுப்பிலும் அமைச்சராகவும் இருக்கக்கூடியவர் சாத்வி பிரகாய் தாக்கூர், ஒரு பெண். இந்த பெண்ணின் மூலமாக மாலேகான் என்ற இடத்திலே குண்டு வெடிக்கப்பட்டது. இதுதான் இவர்தான் முக்கிய காரணம். ஆனால் அதற்கும் இவருக்கும் என்ன சம்பந்தமும் கிடையாது என்று சொல்லி விடுவித்தது மட்டுமல்ல, அவருக்கு ஒரு முக்கிய பொறுப்பையும் கொடுத்து இப்பொழுது பார்லிமெண்டிலே, நாடாளுமன்றத்திலே அவரை வைக்கப்பட்டிருக்கிறது. நான் எதற்கு சொல்கிறேன் என்றால், குற்றவாளிகள் அனைவர்களும் குற்றத்தை விட்டு நீங்கியவர்கள், அவர்கள் எந்த தவறும் செய்யாதவர்கள் என்று இந்த தொடர்ச்சியான சில நாட்கள், சில ஆண்டுகள் நீதிமன்றத்தினுடைய இந்த போக்கு என்பது மிக மிக ஆபத்தான ஒரு கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பாபர் மஸ்ஜிதினுடைய பள்ளிவாசலை எடுத்து விட்டார்கள், அங்கே வேறு ஆலயத்தை கட்டுவதற்கு முயற்சிக்கிறார்கள், அங்கே இடம் பகிரப்பட்டு விட்டது, அதிலே யாரும் குற்றம் சுமத்தப்படவில்லை. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். அடுத்து இன்னொரு புறத்தையும் நாம் கவனிக்க வேண்டும். இந்த தீர்ப்பின் வழியாக இவர்கள் இந்தியாவிற்கு சொல்ல வருகிற தகவல் என்ன தெரியுமா? இந்த மாதிரி நிறைய பள்ளிவாசல்களை, நிறைய தேவாலயங்களை நாங்கள் கை வைக்கிறதுக்கு தயாராகிட்டோம்.
அன்பர்களே, 1669 1670களிலே அவுரங்கசீபினுடைய பீரியடிலே மதுரா என்ற ஒரு இடம் இருக்கிறது யூபியிலே. அங்கே ஒரு பள்ளிவாசல் கட்டப்படுகிறது, ஈத்கா மஸ்ஜித். அந்த பள்ளிவாசல் இருந்த இடம் கிருஷ்ணர் பிறந்த இடம் என்று அங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இந்துத்துவ அமைப்பு. இந்து சகோதரர்கள் நமக்கு விரோதிகள் அல்ல பெருமக்களே, அவர்கள் நம்முடைய உறவுகள், அவர்கள் நம்முடைய ரத்தம் சார்ந்த அன்பர்கள், நமக்கு நேசத்திற்குரியவர்கள். நிச்சயமாக இஸ்லாத்தையும் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியையும் பிடிக்காதவர்கள் யார் என்றால் இந்துத்துவா என்று சொல்லக்கூடிய மிக தீவிர போக்கோடு முஸ்லிம்களின் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் தான் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நபர்களில் ஒரு குழு மதுராவினுடைய அந்த நீதிமன்றத்திலே போய் ஒரு அப்பீல் செய்திருக்கிறார்கள், ஒரு வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். என்ன வழக்கு? இந்த ஈத்கா மஸ்ஜித் இருந்த இடம் கிருஷ்ணர் பிறந்த இடம் இது, எனவே கிருஷ்ண ஜென்ம பூமி, இது எங்களுக்கு வேண்டும், இந்த இடத்தை எங்களுக்கு தாங்க என்று ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. அயோத்தியில் கை வைத்து முடித்துவிட்டு அடுத்து எங்கே வருகிறார்கள்? மதுராவிற்கு வருகிறார்கள். உங்களுக்கு தெரியலாம், நம்முடைய சென்னையிலே சாந்தோம் இருக்கிறது, அங்கே பிரபலமான ஒரு கிறிஸ்துவ ஆலயம் இருக்கிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னால் இங்கே தமிழ்நாட்டிலே உளறிக்கொண்டே சுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர், அந்த சாந்தோம் சர்ச் இருக்கக்கூடிய இடம் இருக்கிறதே, அது எங்கள் வழிபாட்டு தலம் இருந்த இடம், அதை இடித்து விட்டு தான் கிறிஸ்தவர்கள் அங்கே மத வழிபாட்டு தலத்தை கட்டியிருக்கிறார்கள் என்று வெளிப்படையாகவே மீடியாவிலே வந்து சொன்னார். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், குறிப்பாக சிறுபான்மையினர் முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் அவர்களுடைய ஆலயங்களை நிர்மூலமாக்குவதற்காக வேண்டி இதுபோன்றுண்டான தீய சக்திகள், அவர்களுடைய மொழியிலே நான் சொல்வதாக இருந்தால் இதுபோன்றுண்டான சமூக விரோதிகள் தொடர்ச்சியாக பயணிக்கிறார்கள். அந்த பயணத்திற்கு நீதிமன்றமும் அரசும் துணை நிற்கிறது. இன்றைய நீதிமன்றங்களும் அரசும் கைகோர்த்து கொண்டு அவர்களை தட்டி கொடுத்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய கடமை என்ன? நம்முடைய பொறுப்பு என்ன? ஒரு முஸ்லீம் என்ற அடிப்படையில் நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நான் ரெண்டே ரெண்டு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். நபிகள் நாயகம் சொல்வார்கள், அஃதலுல் ஜிஹாத் கலிமத்து அதிலின் இந்த சுல்தானின் ஜாஹிரின். மிகச்சிறந்த ஜிஹாத் என்ன? ஜிஹாத் என்றாலே இன்று தப்பாக கற்பிக்கப்பட்டிருக்கிறது. லவ் ஜிஹாத் என்கிறான், என்னென்னமோ அந்த ஜிஹாத் என்ற வார்த்தையோடு வேறு விதமான சில விஷயங்கள் இணைத்து புனையப்பட்டு சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அஃதலுல் ஜிஹாத், ஜிஹாத் என்றால் அறப்போர். அதிலே மிகச்சிறந்த ஜிஹாத் என்னவென்றால் அநியாயக்கார ஆட்சிக்கு எதிராக குரல் கொடுப்பது. அநியாயக்கார ஆட்சிக்கு, அரசுக்கு எதிராக நம்முடைய எதிர்ப்பை, கண்டனத்தை பதிவு செய்வது, இதுதான் மிகச்சிறந்த அறப்போர் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாளை எடுத்துட்டு களத்துக்கு போனோம், பெரிய கவசங்களை அணிந்து கொண்டு பெரிய பெரிய ஆயுதங்களை தூக்கி கொண்டு எதிரிகளை போய் வெட்டி வீழ்த்த வேண்டும் என்பதை அதெல்லாம் கிடையாது. அதையெல்லாம் விட மிகச்சிறப்பு அநியாயக்கார ஆட்சிக்கு எதிராக, மக்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசுக்கு எதிராக குரல் கொடுப்பது, கண்டனத்தை பதிவு செய்வது, இதுதான் மிகச்சிறந்த ஜிஹாத் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலே காதிசியா என்ற ஒரு யுத்தம் நடந்தது. அந்த யுத்தத்தினுடைய செய்திகள் எல்லாம் எப்பொழுது தமக்கு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பில் இருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒற்றர் வருகிறார். அந்த நேரம் பார்த்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு போயிருந்தாங்க தன்னுடைய சொந்த தேவைக்காக வேண்டி. வந்தவர் ஒற்றர் பார்த்தார், பள்ளியில ஹலீஃபா இல்ல, ஓரமாக உட்கார்ந்து விட்டார். உமர் ரலியல்லாஹு போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்து விட்டு மறுபடியும் கிளம்பலாம் என்று நினைக்கிற பொழுது பணிப்பெண் வந்து சொல்கிறார்கள், காதிசியாவிலிருந்து ஒற்றர் வந்திருக்கிறார், வாருங்கள் என்று. வேகமாக சட்டையை கூட மேலங்கியை கூட முழுமையாக மாற்றாமல் ஓடி வருகிறார் படை மஸ்ஜிதை நோக்கி. வந்தவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த ஒற்றரிடத்திலே சொன்னார்கள், ஏம்பா நீ வந்த உடனே நம்மளை தேடி வீட்டுக்கு வந்திருக்காமல்ல, நான் இவ்வளவு நேரம் இங்கே தான் இருந்தேன், வீட்டுக்கு வந்து என்னைய என்ன ஏதுன்ற தகவலை சொல்லியிருக்கலாமல்ல என்று கேட்கிற பொழுது அந்த ஒற்றர் சொன்னார், கலீஃபா அவர்களே, இது பகல் பொழுது, கொஞ்சம் ஓய்வெடுப்பீர்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன், நீங்க தூங்கிட்டு இருப்பீங்க, உங்களை ஏன் டிஸ்டர்ப் பண்ணணும் என்று நினைத்து தான் நான் உட்கார்ந்து விட்டேன் என்று சொன்ன பொழுது சையதுனா உமர் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை தான் நமக்கு எல்லாருக்கும் பாடம். அன்னைக்கு உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, என்னை பார்த்து இப்படி தப்பா நினைச்சிட்டியே, என்னை பார்த்தா தூக்கசாமி மாதிரி தெரியுதா, என்னை பார்த்தால் தூங்கிக் கொண்டே நான் விழிக்காமல் தூங்கிக் கொண்டே இருப்பவனை போன்று தெரிகிறதா, நான் தூங்கினால் என் சமூகம் என்ன ஆவது, நான் தூங்கினால் என்னை நம்பி இருக்கக்கூடிய மக்களின் நிலை என்னாவது, எப்பொழுதும் விழிப்போடும் விழிப்புணர்வோடும் இருக்கக்கூடியவன் நான், தூங்குவதற்கென்ற நேரத்தில் கூட இறைவனோடும் இறைவனுடைய தூதருடைய செயல்பாடுகளோடும் தொடர்புடையவன் நான், என்னை போய் இப்படி தப்பா நினைச்சுக்கிட்டியே, செய்தியை சொல்லு என்று சொன்னார்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. விழிப்போடு இருக்க வேண்டும், நம்மை சுற்றி நடக்கக்கூடியதை கவனித்துக் கொண்டே இருக்க வேண்டும். கவனிச்சுட்டா மட்டும் போதும், தகவல் வந்தால் பார்த்துவிட்டு தட்டி விடுவேன் என்ற போக்கை மாற்றிக்கொண்டு நம்மால் இந்த அநியாயக்கார இந்த நிலைப்பாட்டுக்கு எதிராக நம்மால் என்ன செய்ய முடியும் என்று யோசிக்கலாம், கருத்து பரிமாற்றம் செய்யலாம், புரிய வைக்கலாம், நம்முடைய சகோதர சமயத்தவர்களுக்கு இதை விளங்க வைக்கலாம், இந்த நாட்டினுடைய போக்கை குறித்து அவதானித்து பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்லலாம். இது பல்வேறு விதமான வழிகளை நாம் கண்டறிந்து செய்ய வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கிறது. எல்லாவற்றையும் தாண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்ட துவாவை நாம் அதிகம் அதிகம் கேட்க வேண்டும். இறைவா, எங்களின் மீது அநியாயக்கார ஆட்சியை நீ தாழ்த்தி விடாதே, எங்கள் மீது போட்டு விடாதே. நாங்கள் செய்த பாவத்தின் காரணமாக அக்கிரமக்காரர்கள் எங்கள் தலை மீது ஏறி அமர்ந்து கொண்டு எங்களுக்கு அட்டுழியம் செய்யக்கூடிய நிலையை விட்டு காப்பாற்று என்று பெருமானார் கேட்ட அந்த துவாவை நாமும் கேட்க கடமைப்பட்டுள்ளோம். வல்ல ரஹ்மான் மூமின்களுக்கு உதவி செய்வானாக.